பூவையர் மீது கண்மீவது முறையா? பாவையின் நெஞ்சு தினம் தேய்கின்ற பிறையா? போதுமே நீ கொஞ்சம் துயில் கொள்ளடா. கண்ணா நீ தூங்கடா, என் கண்ணா நீ தூங்கடா. உன் விரலில் மலை சுமந்தது போதுமே.
இன்னைக்கு ஸ்கூல்ல கோகுலாஷ்டமி செலிப்ரேஷன் பண்ண போறாங்க. அதுக்காக நந்தனாவுக்கு ராதா வேஷம் போட்டுவிட சொல்லியிருக்காங்க. நம்ம அதுக்காக சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இப்போ நந்தனாவை ராதா மாதிரி நம்ம மேக்கப் பண்ண போகிறோம். சோலி ட்ரெஸ்ஸோட சட்டை அதை வந்து போட்டுட்டோம். இது வந்து இன்ஸ்கர்ட்டு நம்ம ஒன்று இவ அடிக்கடி மேக்கப் போடுறதுனால தைச்சி வச்சுருக்கோம். அடுத்து வந்து என்னோட saree, இதை வந்து பாவாடை மாதிரி நான் இப்போ மிஷினில் அடிச்சு வச்சுருக்கேன். முக்கால்வாசி saree அடிச்சாச்சு. இது கால்வாசி saree முந்தானிக்கு. இந்த முக்கால்வாசி saree அடித்ததை நம்ம இந்த இன்ஸ்கர்ட்டில் இப்படி சொருவிடலாம். வந்து இன்னைக்கு ஃபுல் டே வந்து மேக்கப்லேயே இருக்க போகிறாங்க. அதனால நம்ம அங்கங்கே சேஃப்டி பின் போட்டுடலாம். ஃபுல் டே இருக்கிறதுனால பிள்ளைங்க வந்து ஜாலியாக விளையாடுறதுக்கு முடியாது. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நிறைய பின் போட்டு வச்சிட்டோம்னா அவங்களுக்கு எந்த இதுவும் இருக்காது. பாருங்க, saree முக்கால்வாசி சாரியை அப்படியே சுருக்கம் சுருக்கமாக அடிச்சிருக்கோம். மிஷினில் 4 சேஃப்டி பின் போட்டு இன்ஸ்கர்ட்டோட பின் பண்ணியிருக்கோம். இந்த காவாசியை நம்ம மடித்து முந்தாணி மாதிரி கொண்டு வரலாம். சாரியை ஒரு ரவுண்டு பின் போட்டுட்டோம். இந்த கால்வாசி முந்தானியை இப்படி நல்லா மடிப்பு எடுத்துட்டு இதை பின்பக்கமாக கொண்டு போய் இப்படி வச்சிடலாம். இந்த இடத்துல ஒரு ஊக்கு போட்டு வச்சுக்கலாம். முந்தானி இப்படி வச்சு இதில் ஒரு ஒட்டியானம் கட்டிட்டா நல்லா சூப்பராக இருக்கும்.
என்னம்மா?
பாப்பாவுக்கு ஜுவல் போட்டுடலாம். இவளுக்கு அடிக்கடி மேக்கப் பண்ணுறதுனால ஒரு செட்டு மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருக்கோம். இதை போட்டுடலாம்.
ராதாவுக்கு ஜவுரி வைக்கலான்னு இருக்கோம். அதனால இவளோட முடியை குதிரைவால் போட்டுக்கலாம். குதிரைவால் போட்டாச்சு. இப்போ ஜவுரி முடிக்கு நடுவில் ஒரு ஹேர் பேண்ட் மாட்டி அதையும் இது தலையில் போட்டுடலாம். இப்போ நம்ம எப்போதும் போல் தலை பின்னுற மாதிரி இதை பின்னிடலாம் மண்டையை. பாருங்க, ஜவுரி வச்சு பின்னியாச்சு. இந்த பூவை கட்டிடலாம். ராதாவுக்கு சடை ரெடி ஆயிருச்சு. வீட்டில் ஒரு மாலை இருந்தது, பேப்பர் மாலை, இதையும் போட்டுடலாம். இது கைக்கு வளையல் போட்டுடலாம். ஓகே, ராதாவுக்கு அழகாக ஒரு நெத்திச்சுடி ரெடி பண்ணி வச்சாச்சு. இது நெத்திச்சுடி, இது காது மாட்டல், ரெண்டையும் ஜாயின் பண்ணி நாங்கள் நெத்திச்சுடியாக வச்சிட்டோம் இன்னைக்கு. பாருங்கள், இன்னும் மூஞ்சிக்கு மேக்கப் போட்டு பொட்டு வச்சா ராதா ரெடி ஆயிடுவாங்க. ஐப்ரோ போட்டுக்கலாம்.
அம்மா. அம்மா.
ஓகே.
Radha Krishna, Radha Krishna. आज धरा निज भाग्य पे देखो जाए स्वयं ही वारी। जमुना जी के तट की सुंदर छटा आज है न्यारी। मंद सुगंधित पवन चले देखो होकर मतवारी। राधा के संग रास रचाए कान्हा कुंज बिहारी।